பெரியாரு நாங்க அதை மதிக்கிறதே இல்லை அந்த வார்த்தையை. நாங்க எங்களுக்கு ஆயிரம் பெரியார்கள் தமிழினத்தில் உண்டு. பெரியார்
ஆயிரம் பெரியார் இருக்காங்களாம. அதில் ஒருத்தர் பாரதியார். இந்த பாரதியார் யார் தெரியுமா? சமஸ்கிருதத்தை நாட்டின் பொதுமொழியாக ஆக்கணும் சொன்னவர். ஆயிரம் சாதிகள் உண்டுங்குன்னு பெருமையடித்து ஆரியத்தை பார்ப்பானன உயர்வாக காட்டினவர். அவர்தான் இந்த சீமானுக்கு பெரியார்களில் ஒருவராமா. பாரதியார் பெரியாராகவே இருக்கட்டும், இப்போ நமக்கு அதில் எதுவும் பிரச்சனை இல்லை. இப்போ இவங்க எதுக்காக இங்கே வந்து நின்று கூவுறானுங்க?
பாப்பானுக்கு பிறந்த தேவடியா பசங்க மாதிரி, அதாவது சூத்திரன், சூத்திரனா தான் அர்த்தம், அந்த அர்த்தத்தில் நான் சொல்றேன். பாப்பானுக்கு பிறந்த சூத்திரனாக நின்று கொண்டு பார்ப்பனர்கள் பக்கம் நின்று பெரியாரை இழிவுபடுத்தக்கூடிய இந்த சூத்திர பசங்களுக்கு.
தேவடியாளுக்கு பிறந்தவனை தேவடியா பையன்னு சொல்ல அந்த அளவுக்கு ஒரு தரங்கெட்ட, பண்பாடற்ற, நாகரிகமற்ற கூட்டமல்ல பெரியார் கூட்டம். அப்புறம் ஏன் தேவடியா பையன்னு சொன்னோன்னே சீமான கோபம் வருதுன்னா அது சீமானுக்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா பாரதியாரை தன்னை மு பாட்டனார் என்று சொன்னவன் சீமான். அந்த பாரதியார் என்ன சொன்னார்? மனுசுமிருதியை, மனு நீதியை, மனு தர்மத்தை தூக்கி நிறுத்தினவர். அந்த மனு தர்மம் என்ன சொல்லுது? நம்ம தமிழ் மக்களை தேவடியா பசங்க, அதாவது சூத்திரன்னு சொல்லுது. தன்னை சூத்திரன் என்று சொல்லுகிறவனை பாட்டனாக ஏற்றுக்கொண்டு பெருமை அடைபவனை குறிப்பிட்டு சொன்னால் அதில் வருகின்ற கோபம் ஏன் என்று புரியவில்லை.
சொல்றானுங்க சீமான்கிற ஒரு நபர் வந்து தேவடியா பையன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சீமான்.
சீமானை மட்டுமல்ல, வேறு யாராக இருந்தாலும் தேவடியா பையன் என்று சொல்வது தரமற்றது, நாகரிகமற்றது, பண்பாடற்றது. அது ஒரு பெண்ணை இழிவுபடுத்தக்கூடியது என்பதை பெரியாரின் தொண்டர்கள் நன்றாக அறிந்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் தேவடியா பையன் என்று சொல்லும் அளவுக்கு சீமானுடைய நடத்தை இருந்ததே, நீ அட என்னை சீமா என்னை விபச்சாரியின் மகன் தேவடியா பையன் என்று சொல்லுகிறீர்களே என்று நீங்கள் பெரியார் தொண்டர்களிடம் சண்டைக்கு வருவதை விட்டுவிட்டு உங்களை தேவடியா மகன் என்று சொல்லுகின்ற மனு ஸ்மிருதியை, மனு நீதியை, மனு தர்மத்தை தூக்கி எரிக்கின்ற ஒரு போராட்டத்தை நீங்கள் நடத்தியிருக்க வேண்டுமா இல்லையா? அதை விட்டுவிட்டு மனோஜ்குமார் மீது நீங்கள் சண்டைக்கு அவரை தகராறுக்கு இழுப்பது எந்த வகையில் நியாயமாகும்?
தமிழர்களின் இன அடையாளமா இருக்கிற எங்க தலைவன் மீது ஆணையாக சொல்றோம், வந்த வெட்டுவோம், நடக்கும். நன்றி. நாம் தமிழர்.
பார்த்தீங்களா, கேட்டிங்களா? சீமானை பற்றி தவறாக பேசுனா வெட்டுவாங்களாமா? என்ன ஒரு வன்முறை! கருத்துக்கு கருத்து சொல்லுவது நாகரிகம். சீமான் சொன்ன கருத்துக்கு கருத்து சொன்னால் அதற்கு எதிர்வினை ஆற்றுவது எப்படி? வெட்டுவேன். இப்படி ஒரு வன்முறையை தூண்டக்கூடிய கும்பலை சேலம் போலீஸ் இன்னும் ஏன் கைது செய்யவில்லை என்பது கேள்வியாக வைத்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.